நாளை Dec 14 அதிசக்தி வாய்ந்த பௌர்ணமி. அன்னைக்கு உங்கள் கையில் இந்த 3 பொருளை வச்சு வேண்டிக்கிங்களேன், தினம் தினம் பணம் சேரும். வேணாம் அப்படின்னாலும் செல்வம் வந்து சேரும், ராஜயோகம் உண்டாகும். எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். நம்ம பொதுவாக ஒரு நாள் செய்யக்கூடிய பரிகாரத்தின் மூலமாக நம்ம வாழ்க்கையில் பண கஷ்டமே வராது அப்படின்னா நம்ம மனசு எவ்வளோ சந்தோஷப்படும். அதை செஞ்சு பாருங்களேன், ஒரு நாள் தானே, அது உங்களுக்கு ஒன்றும் பெரிய அளவில் செலவு ஏற்பட போகிறதில்ல. இந்த பரிகாரங்களெல்லாம் செஞ்சுக்கிட்டு நம்ம எப்பவும் செய்கிற விடாமுயற்சியும் உழைப்பையும் போடும்போது நமக்கு அதிர்ஷ்டமே இல்லாதவங்களுக்கு கூட நமக்கு அதிர்ஷ்டம் வந்து சேரும். சில சமயம் பார்த்தா எவ்வளவோ கஷ்டப்பட்டு உழைப்போம், ஆனால் அந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்காது. யார்கிட்டையாவது பணத்தை கொடுத்து ஏமாந்துருப்போம். அப்படி இருக்கிறவங்கெல்லாம் இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க, உங்களுடைய கஷ்டமானது தீரும். அது எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும்னு பார்க்கலாம். இதை செய்யற நேரம் முக்கியம் ரொம்ப. பௌர்ணமியில் நிறைய பரிகாரங்களை பார்த்துருப்பீங்க. ஏன்னா இந்த பௌர்ணமிக்கு வந்து இந்த பிரபஞ்ச சக்தியை வந்து அதிகமாக ஈர்த்து தரக்கூடிய நாள். அதனால் இந்த பௌர்ணமி அன்னைக்கு நம்ம எந்த பரிகாரம் செஞ்சாலும் அது வந்து நமக்கு சீக்கிரம் நமக்கு அதோட பலன் கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா 14/12 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மாலை 4:16 வரை சதுர்தசி திதி தான் இருக்குது. அதுக்கப்புறம் தான் பௌர்ணமி வருது. பௌர்ணமி வந்து அடுத்த நாள் 15/12 வரை, அதாவது சாயந்தரம் 3:13 15ஆம் தேதி வரையும் இருக்குது. ஆனால் 15ஆம் தேதி நம்ம இதை செய்யக்கூடாது, 14ஆம் தேதியே நம்ம செய்யணும். ஏன்னா வானத்தில் முழு நிலவு இருக்கு இல்லையா, அப்போ தான் இந்த பரிகாரத்தை செய்யணும். நம்ம இரவு தானே சந்திரனை பார்க்க முடியும். அதனால 14ஆம் தேதி தான் இதை செய்யணும். குறிப்பாக அதுவும் எப்போ செய்யணும்னா சந்திர ஓரையில் செய்யணும். ஏன்னா பௌர்ணமி அப்படின்னாவே சந்திர பகவானுக்கு உரியது இல்லையா, அதனால இந்த சந்திர ஓரையில் செய்யறப்ப நமக்கு முழு பலனும் கிடைக்கும். இது எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 14ஆம் தேதி இரவு 7 to 8, அப்போ தான் சந்திரன் ஓரை. இந்த நேரத்தில் நீங்கள் இதை செய்யுங்க. இதை வந்து பெண்கள் மாதவிடாய் காலங்களில் செய்யலாமான்னா செய்யக்கூடாது. வீட்டில் மாமியார் இருக்காங்கன்னா பெரியவங்க அவங்க தாராளமாக செய்யலாம். மாமியார்லாம் கூட இல்லை, நாங்கள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தான், கணவர் செய்யலாமா அப்படின்னா கணவரும் கண்டிப்பாக செய்யலாம். அதனால் ஒன்றும் தவறு கிடையாது. அவரும் வெளியூரில் இருக்கிறாரு அப்படின்னா பிள்ளைகள் செய்யலாமான்னா பிள்ளைகளும் செய்யலாம். அதனால் எந்த தப்பும் கிடையாது. இதை குளிச்சுட்டு தான் செய்யணும். எப்படியும் திருக்கார்த்திகையினால நீங்கள் குளிச்சிருப்பீங்க. அதுவும் தலை குளிக்காமல் இருந்தீங்க அப்படின்னா தலை குளிச்சுட்டு இதை செய்யுங்க. ஏன்னா நம்ம தலை குளிக்கிறோம் அப்படின்னா நம்மளுடைய உடலும் மனசும் ரெண்டுமே புத்துணர்ச்சியாக குளிர்வாக இருக்கும். அப்போ வந்து நம் மனம் வந்து கடவுளோட இரண்டரை கலக்கும். உடம்பு முடியல, என்னால் தலையெல்லாம் குளிக்கல, திருக்கார்த்திகையாக இருந்தாலும் தலை குளிக்கல அப்படிங்கிறவங்க மட்டும் பரவாயில்ல, உடம்புக்கு குளிச்சுட்டு இதை செய்யலாம். ஒவ்வொரு பௌர்ணமியே மிகவும் சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். மார்கழி மாதத்தில் திருவாதிரை அன்னைக்கு நம்ம பௌர்ணமியும் சேர்ந்து வர அன்னைக்கு கும்பிடுவோம். தையில் பார்த்திங்கன்னா தைப்பூசம், பூச நட்சத்திரம் வரக்கூடிய தினத்தில் கும்பிடுவோம். இது மாதிரி ஒவ்வொரு பௌர்ணமியே சிறப்பு வாய்ந்ததாக தான் சொல்லப்படுது. இந்த பௌர்ணமி தினத்தில் முழு நிலவை நம்ம வானத்தில் தரிசனம் செஞ்சோம் அப்படின்னா நமக்கு மன உளைச்சல், மனச்சோர்வு, மனக்குழப்பம் இதெல்லாம் இருக்குது அப்படின்னா கூட அதை நீங்கும். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நான் சொல்லக்கூடிய தகவல் என்ன, அந்த பரிகாரத்தை எப்படி முறைப்படி செய்யணும் அப்படிங்கிறத முழுமையாக புரிஞ்சுக்குவீங்க. இதை செஞ்சு பார்த்து உங்களுக்கு பலன் கிடைச்சது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. மற்ற சகோதரிகளும் அதை செஞ்சு பார்த்து பலன் அடைவார்கள். அது மட்டும் இல்லை, வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துடாதீங்க. சரி, இந்த பரிகாரத்தை செய்யக்கூடிய நேரத்தை சொல்லிட்டேன். இப்போ இந்த பரிகாரத்துக்கு என்னென்ன பொருட்கள் தேவை அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் சந்திர பகவானையும் குலதெய்வத்தையும் நினச்சிக்கிட்டு ஒரு விளக்கை ஏற்றி வச்சிருங்க. ஏற்கனவே நீங்கள் ஏற்றி வச்சிருப்பீங்க. இருந்தாலும் இந்த சந்திர ஓரையில் சந்திர பகவானுக்காக ஒரு விளக்கு, ஒரு அகல் விளக்கு ஏற்றி வைங்க. இப்போ ஒரு சதுர வடிவில் ஒரு பச்சை நிற துணி எடுத்துக்குங்க. ஒரு 3 கிராம்பு, ஒரு வசம்பு, ஒரு கை அளவு இல்லை ஒரு ஸ்பூன் பச்சரிசி இருந்தாலும் போதும். இதை எடுத்துக்குங்க. கூடவே 3 1 ரூபாய் நாணயம் இதை எடுத்து வச்சுக்குங்க. பூஜை அறையில் தயாராக தட்டில் எடுத்து வச்சுக்குங்க. அதற்கு பிறகு உங்கள் வீட்டில் நிலவோட ஒளி எந்த இடத்துல நல்லா விழுமோ அந்த இடத்துக்கு போயிடுங்க. மொட்டை மாடியாக இருக்கலாம், பால்கனியாக இருக்கலாம், வீட்டோட முன்பக்கமாக இருக்கலாம், பின்பக்கமாக இருக்கலாம், எந்த இடத்துல வேணாலும் இருக்கலாம். அந்த இடத்துல இருந்து சந்திர பகவானை பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் வந்து தரிசனம் வந்து முழுமையாக நமக்கு கிடைக்கணும். அதாவது நிலவு வந்து முழுசாக நமக்கு நல்லா பார்க்குற மாதிரி இருக்கணும். இப்போ பூஜை அறையில் வச்சுருப்பீங்கள தட்டில், அதெல்லாம் எடுத்துகிட்டு போயிடுங்க. 2 உள்ளங்கைக்கு நடுவை அந்த பச்சை துணியை வச்சுக்குங்க. அந்த பச்சை துணிக்கு மேலே அந்த கிராம்பு, பச்சரிசி, அந்த வசம்பு ஒன்று, இதெல்லாம் வச்சுட்டு 3 1 ரூபாய் நாணயத்தையும் வச்சுக்குங்க. இப்போ சந்திர பகவானை பார்த்து உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டம், கடன் கஷ்டம் எல்லாம் தீரணும் அப்படின்னு சொல்லி மனசார வேண்டிக்குங்க. உங்களுக்கு இப்போ 1,00,000 ரூபாய் பணம் வந்து உடனடியாக தேவை அப்படின்னா எனக்கு 1,00,000 பணம் வந்துவிட்டது அப்படின்னு சொல்லி நன்றி, இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி அப்படின்னு உங்களுக்கு பணம் வந்துவிட்டது போலவும் உங்கள் கஷ்டம் நீங்கினது போலவும் நன்றி தெரிவிங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை முதல்ல சொல்லிடுங்க. அதற்கப்புறம் அந்த பிரச்சனை சால்வான மாதிரியும் அதுக்கு நன்றி தெரிவிக்கிற மாதிரியும் நன்றி சொல்லுங்க. இப்போ சந்திர பகவானோட பிரகாசமான ஒளியானது உங்கள் உள்ளங்கையில் இருக்கக்கூடிய பச்சை துணிக்குள்ள பொருட்களில் கட்டாயம் விழற மாதிரி இருக்கணும். 5 நிமிஷம் அப்படியே உள்ளங்கையை அப்படியே வச்சிருங்க. சந்திர பகவானோட தரிசனம் காட்டிக்கிட்டே இருக்கணும் அதில். அதற்கு பிறகு சந்திர பகவானின் தரிசனம் பெற்ற அந்த இடத்துல நின்றுக்கிட்டு அதே இடத்துலயே ஒரு பச்சை நிற நூலால் அந்த முடிச்சை கட்டிடுங்க.
இந்த முடிச்ச கட்டுனதுக்கு பிறகு திரும்பவும் உங்களுடைய வேண்டுதலை சொல்லுங்கள். உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அதை சொல்லுங்கள். இப்போ இதை வந்து இந்த முடிச்சை வந்து என்ன பண்ணுறீங்க, உங்கள் வீட்டு பணப்பெட்டிலாம் இல்லை அப்படின்னா பீரோவில், இல்லை கேஷ் வைக்கிற பேகு பீரோவில் வச்சுருப்பீங்களா, அதில் இதை வச்சுருங்க. அடுத்த மாதம் பௌர்ணமி வரும்ல, அது வரையும் இந்த முடிச்சு வந்து பணப்பெட்டிலேயோ பீரோவிலையோ கேஷ் பேக்லேயோ வச்சுருங்க. அதுக்கப்புறம் அடுத்த பௌர்ணமி தினத்தில் அந்த முடிச்சில் இருக்கும்ல அந்த பச்சரிசியை எடுத்து காக்கா குருவி எதுக்காவது போட்டுடுங்க. அந்த பச்சை நிற துணி இருக்கு இல்லையா, அதை நம்ம அப்படியே வச்சுக்கலாம். அந்த முடிச்சில் இருக்கக்கூடிய 1 ரூபாய் நாணயம், வசம்பு, கிராம்பு எல்லா பொருளையும் அடுத்த பௌர்ணமிக்கு திரும்ப நீங்கள் அதையே பயன்படுத்திக்கலாம். ஆனால் அந்த அரிசியை மட்டும் நீங்கள் காக்கா குருவிக்கு உணவாக போட்டுடுங்க. அடுத்த பௌர்ணமி தினத்துலையும் இதே மாதிரி சந்திர பகவானோட தரிசனம் பெற்று அந்த பச்சை துணியில் இருக்கிற பொருட்களை சந்திர பகவானோட பிரகாச ஒளியில காட்டிட்டு முடிச்சு போட்டு இந்த முடிச்சை வந்து மறுபடி பீரோவில் வச்சிருங்க. இது மாதிரி செஞ்சுக்கிட்டு வர்றப்ப பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு உங்களுக்கு உடனடியாக தீர்வு கிடைக்கும். செஞ்சு பாருங்க.
மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.